அன்பான உறவுகளே, இது உங்கள் சகோதரி Abirajev. இன்றைக்கி சோம்பு சாம்பார், இட்லிக்கு காம்பினேஷனான சோம்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நான் இட்லி ஊற்றி வச்சுட்டு தான் சாம்பார் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடேறினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஆறுலேருந்து பத்து பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அஞ்சு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே தேவையான அளவு கல்லுப்பு மற்றும் மஞ்சள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஃபோர் மினிட்ஸ் சிம்மில் வச்சு வதக்கி விட்டுருங்க. இப்போது மிக்சி ஜார் எடுத்து அதில் தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை இதை சேர்த்து மூடி போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஓட்டியாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்ச விழுதை நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிட்டுருக்கு இல்லையா, அது கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த விழுதை ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் த்ரீ மினிட்ஸ் இது கொதிச்சா போதுமானது, அதிகம் கொதிக்க வேண்டாம். இப்போது கொதி வந்துருச்சு சாம்பார். இந்த பக்கம் இட்லியும் வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூடான இட்லி கூட இந்த சோம்பு சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.